ஓம் சாய்ராம். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். இந்த நிமிஷம் நீங்கள் எதுக்காக பிரார்த்தனை பண்ணிட்டீங்களோ அந்த பிரார்த்தனை நிச்சயமாக நிறைவேறும். நம்பிக்கையோடு இருங்க. கைக்கு அப்பாற்பட்ட விஷயங்களை உங்கள் சாய்கிட்ட ஒப்படைச்சிருங்க, அவர் பார்த்துக்குவார். தடைப்பட்ட காரியங்கள் கூடிய சீக்கிரமே நடக்கும். நீங்கள் எதிர்பார்த்த நல்ல விஷயம் நடக்கும். நல்ல செய்தியை பாபா ஏதாவது ஒரு ரூபத்தில் கொண்டு வந்து சேர்ப்பார். உங்களுக்கு தேவையான உதவியையும் செய்வார். கூடிய சீக்கிரமே உங்கள் வீட்டில் நடக்கிற நல்ல நிகழ்ச்சிக்கு பாபாவை கூப்பிடுவீங்க, இன்வைட் பண்ணுவீங்க, இன்விடேஷன் அனுப்புவீங்க. இது நிச்சயமாக நடக்கும். ஷிரடி துவாரகாமாயில உங்களோட இன்விடேஷன் வச்சு சாமி கும்பிடணும், உங்கள் வீட்டில் நடக்கிற நல்ல நிகழ்ச்சியை பாபாவும் கலந்துக்கணும், அவருக்கு இன்விடேஷன் அனுப்பணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா என்னை தொடர்பு கொள்ளுங்கள். என்னோடய அட்ரஸ் ஷிரடி அட்ரஸ் கொடுக்குறேன். இன்விடேஷன் அனுப்பி வைங்க, நான் அதை பாபா கிட்ட கொண்டு போய் கொடுத்துட்றேன். உங்களோட சார்பாக அவர் கண்டிப்பாக வருவார். நிறைய விஷயம் இன்றைக்கி வந்து பார்க்க போகிறோம். டைட்டில் கார்டு பார்த்துருப்பீங்க. இருக்கும் இடத்தை விட்டு இல்லாத இடம் தேடி அலைகின்றாய். ஒரு பாட்டு கூட இருக்குது, அழகா ஞானத்தங்கமே அப்படின்னு வரும், கேட்டிருப்பீங்க. அந்த மாதிரி தான் இன்றைக்கி நம்ம மக்கள் நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க, இருக்கும் இடத்தை விட்டுட்டு இல்லாத இடம் நோக்கி ஓடிக்கிட்டு இருக்காங்க. நிறைய விஷயங்கள் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். அப்படியே இப்போ நம்ம துவாரகாமாயில சாமி கும்பிட்டுட்டு அப்படியே கோவிலை வந்து சுற்றி வரப்போகிறோம். இப்போ என் கூட சேர்ந்து நீங்களும் ஆத்மார்த்தமாக அப்படியே சுற்றி வாங்க. என் கூட வந்துக்கிட்டே அப்படியே இந்த பதிவில் நம்ம என்ன பேசியிருக்கோம் அப்படிங்கிறத கேட்டுக்கிட்டே நடந்து வாங்க. நடந்து வந்து திரும்ப நம்ம துவாரகாமாயில பாபாவோட தரிசனம் பார்த்து முடிச்சுட்டு ஆரத்தி தரிசனமும் பார்க்கலாம். இருக்கும் இடத்தை விட்டு இல்லாத இடம் தேடி அலைகின்றாய் ஞானத்தங்கமே. இந்த மாதிரி தான் நம்ம மக்கள் நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க, இருக்கிற இடத்த விட்டுட்டு இல்லாத இடத்த நோக்கி போயிட்டு இருக்காங்க. அதாவது மன ரீதியாக தடுமாறுறாங்க. நான் நினைக்கிறது நடக்காமல் போயிருமோ, என்னோட வேண்டுதல் நிறைவேறாமல் போயிருமோ அப்படின்னு தடுமாறி திசை மாறி போகிறாங்க. பாபாவை நம்புங்க, உங்கள் சாயை நம்புங்க, அவர் கைவிட மாட்டார். நம்பிக்கை, பொறுமை, பொறுமையோடு கூடிய விடாமுயற்சி, இது இரண்டும் இருக்கிற இடத்துல குரு எப்பொழுதும் இருப்பார். நீங்கள் முயற்சி பண்ணிங்கன்னா எந்த கடவுளாக இருந்தாலும் முதல் ஆளாக வந்து நிற்பாங்க உதவி செய்கிறதுக்கு. எனக்கு யா யாருமே இல்லை, அவங்க இல்லை, இவங்க இல்லை, என் கூட இருக்கவங்க யாரும் எனக்கு வந்து உதவி செய்யலை, எல்லாருக்கும் நான் உதவி செய்தேன், இன்றைக்கி நான் கஷ்டப்படும் போது எனக்கு வந்து உதவி செய்ய மாட்றாங்க, மாறா எனக்கு வந்து கெட்டது தான் பண்ணுறாங்க. இந்த மாதிரிலாம் எந்த சிந்தனையும் வேணாம், யாரும் தேவையில்லை, யாரும் தேவை கிடையாது. உங்கள் சாய் ஒருத்தர் போதும், அவர் பார்த்துக்குவார், அவர்கிட்ட ஒப்படைச்சிருங்க. ஒரு அப்படியே ஒரு கதை ஒன்று கேட்கலாம். முதல்ல நம்ம இருக்கிறத வச்சு சந்தோஷமாக வாழணும். இருக்கிறத வச்சு சந்தோஷமாக வாழணும் அப்படிங்கிறது கொஞ்சம் கேட்குறதுக்கு நல்லாயிருக்கும். ஆனால் வந்து நடைமுறை வாழ்க்கைக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ஏன்னா நம்ம எல்லாருக்கும் ஆசைகள் நிறைய இருக்குல்ல. சரி, ஒரு கதை ஒன்று பார்க்கலாம். ஒரு கதை ஒன்று கேட்டு கேட்டுக்கிட்டே நடக்க ஆரம்பிக்கலாம். அப்படியே என் கூட கதை கேட்டுக்கிட்டே அப்படியே கோவிலை சுற்றி வாங்க நீங்களும்.
என்னென்னா, ஒரு விவசாயி இருக்கான். அவங்ககிட்ட வந்து எந்த செல்வமும் கிடையாது, காசு பணம் எதுவும் கிடையாது. கொஞ்சமாக நிலம் மட்டும் இருக்குது. அந்த இடத்துல, அதாவது வீடு, வீடை சுற்றி கொஞ்சம் இடம். அந்த இடத்துல வந்து தானியம் இந்த மாதிரி விவசாய பொருட்கள்லாம் பயிரிடுறான். அதுலேருந்து கிடைக்கிற தானியங்களை வைத்து சமைத்து சாப்பிட்றான். அவ்வளோதான், வேறு எந்த சோர்ஸும் கிடையாது. அவன் சாப்பிட்ணுன்னா அவன் விளைவிக்கிற அந்த விவசாய நிலத்தில் என்ன விளையுதோ அதை மட்டும் சாப்பிட்டே வந்து உயிர் வாழ்ந்துக்கிட்டு இருக்கான். இப்படியே அவனோட நாட்கள் எல்லாம் போய்கிட்டே இருக்குது. ஒரு டைமு ஒரு நேரத்தில் தேவர்கள் எல்லாம் லக்ஷ்மியை போய் சந்திக்கிறாங்க. கூட வந்து விஷ்ணு பகவானும் இருக்கார், நாராயணனும் இருக்கார். இருக்கும்போது பெருமாள் இருக்கார், கூட லக்ஷ்மி தேவி இருக்காங்க. லக்ஷ்மி தேவிகிட்ட சொல்கிறாங்க, இந்த விவசாயி இவ்வளோ கஷ்டப்படுறானே, அவங்ககிட்ட எந்த செல்வமும் கிடையாது, அவனுக்கு நீங்கள் கொஞ்சமாவது செல்வம் கொடுக்கலாம்ல, அவனை ஆசீர்வதிக்கலாம்ல, அவனுக்கு அருள் புரியலாம்ல அப்படின்னு வந்து லக்ஷ்மி தேவி கேட்குறாங்க. லக்ஷ்மி தேவிகிட்ட வந்து கேட்குறாங்க தேவர்கள் எல்லாம். அப்போ தேவர்கள்ட்ட லக்ஷ்மி அம்மா சொல்கிறாங்க, லக்ஷ்மி தேவி சொல்கிறாங்க, நீங்கள் பாட்டு அவருக்கு ஏதாவது உதவி செய்ய சொல்கிறீங்க, நானும் உங்கள் பேச்சை கேட்டுட்டு அவருக்கு ஏதாவது நான் உதவி செய்துட்டேன், அதாவது செல்வம் கொடுத்துட்டேன் அப்படின்னா அதுக்கப்புறம் அவனோட நிம்மதி போயிடுமே, அதுதான் எனக்கு யோசனையாக இருக்குது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இதை கேட்ட தேவர்களுக்கு எல்லாத்துக்கும் குழப்பம். செல்வம் க வந்தால் சந்தோஷமாக தானே இருப்பாங்க, செல்வம் வந்தால் எல்லாருமே கிடச்சிரும்ல, செல்வம் இல்லாத வாழ்க்கை நரகமாக தானே இருக்கும், நீங்கள் என்ன செல்வம் வேணாங்கிறீங்க, செல்வத்தை கொடுத்தா தானே சந்தோஷம், செல்வம் வந்துட்டால் அவன் சந்தோஷத்தை இழந்துருவான்னு சொல்கிறீங்க. அப்போ கூட இருந்த நாராயணன் இதெல்லாம் கேட்டுகிட்டு இருந்தவர், உங்களுக்கு சொன்னால் புரியாது, சரி இப்போ லட்சுமி அம்மா லட்சுமி தேவி அவங்களுக்கு வந்து செல்வம் கொடுப்பாரு அந்த விவசாயிக்கு, என்ன நடக்குதுன்னு நீங்களே பாருங்கள் அப்படின்னு நாராயணன் சொல்கிறாரு. லட்சுமி தேவி என்ன பண்ணுறாங்க, அந்த விவசாயி வீட்டுக்குள்ளே இருக்கும்போது என்ன பண்ணுறாங்க, அவங்க வீட்டுக்கு போகிறாங்க. வீட்டுக்கு வெளியே போய் நின்று வீட்டை விட்டு இந்த வீ வீட்டு வாசப்படியிலே பார்த்தீங்கன்னா ஒரு தங்க நாணயத்தை வந்து வைக்கிறாங்க. அப்படியே வீடை சுற்றி ஒவ்வொரு ஒரு அடிக்கும் வீடை சுற்றி என்ன பண்ணுறாங்க, கொஞ்சம் தூரம், அதாவது ஒரு அடி ரெண்டு அடி விட்டு விட்டு என்ன பண்ணுறாங்க, ஒன்பது தங்க நாணயங்களை வந்து வைக்கிறாங்க. வீடை சுற்றியும் வந்து வைக்கிறாங்க ஒன்பது தங்க நாணயங்களை. இப்போ அவன் நைட்டு விவசாயி வந்து வீட்டில் படுத்து தூங்கிட்டு இருக்கான். அவனுக்கு தெரியாது, இரவு நேரத்தில் தூங்கிட்டு இருக்கான். லட்சுமி தேவி வந்து ஒன்பது தங்க நாணயங்களை வீடை சுற்றி வச்சுட்டு போயிட்டாங்க. காலையில் எந்திரிக்கிறான், கதவு திறக்கிறான், வெளியே வரான். எப்பொழுதும் போல் அந்த விவசாய நிலத்துக்கு போயிட்டு என்ன விளைஞ்சிருக்கு என்ன விளைஞ்சிருக்கு, எதை அறுவடை பண்ணலாம், எதை சாப்பிட்லாம் அப்படின்னு யோசிச்சுட்டு வீட்டை விட்டு வெளியே கிளம்புறான். கிளம்பி ஒரு அடி எடுத்து வைக்கிறான். வீட்டு வாசப்படியை தாண்டினோடனே பார்த்தீங்கன்னா ஒரு தங்க நாணயம் கிடைக்கிது. சுற்றி முற்றி பார்க்குறான், யாரும் இல்லை. சந்தோஷமாக தங்க நாணயத்தை வந்து எடுக்கிறான். ஆஹா, இன்னையோட என் கஷ்டம்லாம் போணுச்சுடா, ஒரு தங்க நாணயமே எனக்கு கிடச்சிருச்சு அப்படின்னு. அப்புறம் என்ன பண்ணுறான், கொஞ்சம் தூரம் தள்ளி போகிறான்.
ஒரு அடி போனோடனே பார்த்தீங்கன்னா இன்னொரு தங்க நாணயமும் இருக்குது. இப்படியே சுற்றி சுற்றி வரான் வீட ஒன்பது தங்க நாணயங்கள். ஒன்று ரெண்டாகுது, ரெண்டு மூணாகுது, மூன்று நான்காவது, இப்படியே ஒன்பது தங்க நாணயங்களையும் எடுத்துட்டான். எடுத்தவன் ஒன்பது முதல் காயின் கிடச்சப்பே ரொம்ப சந்தோஷமாயிட்டான். ஆஹா, நம்ம இது ஒரு காயின், இந்த ஒரு தங்க நாணயம் போதும் அப்படின்னு நினச்சவன் ஒன்பது காயினையும் எடுத்ததுக்கப்புறம் என்ன பண்ணுறான், பத்தாவது காயின் இங்கே தான் எங்கேயோ இருக்குது அப்படின்னு தேட ஆரம்பிக்கிறான். தேடுறான் தேடுறான் தேடிக்கிட்டே இருக்கான். வாழ்க்கை ஃபுல்லாக தேடி தேடி என்ன பண்ணுறான், அப்படியே தேடியே சாவுறான். அவனோட வாழ்க்கை எப்படி ஆகுது, தேடி தேடி அந்த தேடல்லையே அவனோட வாழ்க்கை போய் முடிஞ்சு போகுது. இப்போ இந்த கதையை கேட்டவங்க நீங்கள் என்ன பண்ணுங்க, நாளையிலேருந்து வேலைக்கு போகாதீங்க. ஐயோ சும்மா சொன்னேங்க, நீங்கள் பாட்டு இந்த வீடியோ பார்த்தேன் கிடைக்கிறத வச்சு சந்தோஷமாக வாழணும், தேடிக்கிட்டே இருந்தோம்னா அப்படியே தேடி தேடி செத்து போயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு யாரும் வேலைக்கு போகாமல் சம்பாதிக்க வேணாம், அப்படியே இறைவனோட நாமத்தை ஜெபம் பண்ணிட்டு இருந்துடலாம் அப்படின்னு வந்து நினச்சிக்காதீங்க. அதாவது நம்ம உழைக்கணும், நம்ம முயற்சி பண்ணணும். நமக்கு வந்து என்ன கிடைக்குதோ, நம்மளோட உழைப்புக்கு நம்மளோட பிராப்தத்துக்கு என்ன கிடைக்குதோ, இந்த ஜென்மத்தில் இந்த பிறவியில் நமக்கு என்ன கிடைக்குதோ அதை வைத்து நம்ம திருப்தியாக வாழ கற்றுக்கணும். காசு இல்லாதவனும் காசை சம்பாதிக்க கஷ்டப்படுறான். காசு கொஞ்சம் இருக்கிறவனும் இன்னும் மேலே உயரணும்னு கஷ்டப்படுறான். காசு ரொம்ப இருக்கிறவன் மட்டும் என்ன சும்மாவாக இருக்கான்? அம்பானியாக இருந்தாலும் என்ன பண்ணுறாரு, அடுத்தடுத்தது என்ன பண்ணணும்னு தேடிக்கிட்டே தான் இருக்கான். அப்போ கீழே கீழ்மட்டத்திலேருந்து மேல் மட்டம் வரைக்கும் என்ன பண்ணுறாங்க, தேடல்லையே வாழ்க்கை போயிடுது. நமக்கு கிடைக்கிறத வச்சு நம்ம சந்தோஷமாக வாழ கற்றுக்கணும். அதுதான் முக்கியம். உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். அதுக்காக நீங்கள் பாட்டு நமக்கு இது கிடச்சிருச்சு இது போதும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் உங்களோட முயற்சியை வந்து கைவிட்டுறக்கூடாது. நமக்கு ஃபேமிலி இருக்காங்க, நம்ம செய்ய வேண்டிய கடமைகள்லாம் இருக்குது, அதற்கான முயற்சிகளை வந்து எடுக்கணும். அந்த எடுக்கிற முயற்சிக்கு கடவுள் என்ன கொடுக்குறாரோ அதை முழுவதுமாக ஏற்றுக்கணும். சண்டை போடக்கூடாது. நீங்களே உங்கள் கூட சண்டை போட்டு உங்களை வெறுத்து உங்களை தாழ்வாக நினச்சி நான் கஷ்டப்படுறேன், என்கிட்ட ஒன்றும் இல்லை அந்த மாதிரிலாம் நினைக்கவே கூடாது. நீங்கள் தான் இந்த உலகத்திலே லக்கியஸ்ட் பர்சன் நினைங்க. ஏன்னா நீங்கள் சாய் கூட இருக்கீங்க, சாயால் தேர்ந்தெடுக்கப்பட்டவங்க, இவ்வளவு கஷ்டத்துலேயும் தைரியமாக வாழ்ந்துக்கிட்டு இருக்கீங்க. உங்களை விட சிறந்தவங்க இந்த உலகத்தில் வேறு யாருமே கிடையாது. மற்றவர்களுக்கு உதாரணமாக அமைவீங்க. நீங்களும் உங்கள் குடும்பமும் உங்கள் குடும்பத்தில் இருக்கவங்களும் உங்களோட குழந்தைகளும் எல்லாமே நல்லபடியாக தான் நடக்கும். தைரியமாக இருங்க. நிறைய பிரார்த்தனைகள், நிறைய பூஜைகள் இன்றைக்கி சாய் பெயரால் நிறைய நடந்துக்கிட்டே இருக்குது. எதுவுமே தேவை கிடையாது. அவரோட நாமத்தை ஜெபம் பண்ணணும், அது மட்டும்தான் அவர் நமக்கு சொல்லியிருக்காரு. அதை தயவு செய்து வந்து புரிஞ்சுக்கோங்க. திரும்பவும் திரும்ப நான் தினைக்கும் சொல்லிக்கிட்டே இருக்கேன் அதை. நிறைய பிரார்த்தனை முறைகள் இருக்குது, வேத சாஸ்திரங்கள்லேயும் இருக்குது, நிறைய பிரார்த்தனை முறைகள் இருக்குது. ஒவ்வொரு கடவுளுக்கும் ஒவ்வொரு பிரார்த்தனை முறை நம்ம பார்த்துருப்போம். ஒரு சில கோவில்களெல்லாம் வந்து அந்த அழகெல்லாம், முருகன் கோவிலெல்லாம் அழகுலாம் குத்திட்டு போவோம், காவடி எடுத்துகிட்டு போவாங்க. அதுவும் அந்த கருடன் காவடிலாம் சொல்லுவாங்க. அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உடம்புல வந்து ஹூக்கு மாதிரி கொக்கி மாதிரி போட்டு அந்தரத்தில் தொங்க விட்டுருப்பாங்க.
அந்த உடம்பை வந்து கிழிச்சி அந்த இதில் கொக்கி மாதிரி இருக்கும், இரும்பு கொக்கியில் வந்து முதுகுலலாம் மாட்டி மாட்டி அப்படியே தொங்க விட்டுட்ருப்பாங்க. வாயில் அலகு குத்திருப்பாங்க, வேல் வந்து குத்தி வச்சுட்டு அப்படியே நடந்து போயிட்டுருப்பாங்க, தொங்கி அந்தரத்தில் தொங்கிட்டு இருப்பாங்க. இந்த மாதிரிலாம் நிறைய பார்த்துருக்கோம். இந்த மாதிரியான வேண்டுதல்கள், உடம்பை வருத்தி செய்கிறது, இதெல்லாம் தவறா அப்படிங்கிற ஒரு கேள்வி கூட உங்களுக்குள்ளே வந்து இருக்கும். இதெல்லாம் தேவையா அப்படின்னு. இந்த மாதிரியான வேண்டுதல்கள் தவறுன்னு கிடையாது, ஆனால் இது வந்து தேவையில்லை. தவறு கிடையாது, தேவையில்லை. நம்ம கஷ்டப்படுத்தி நம்மளை கஷ்டப்பட்டுக்கிட்டு இந்த மாதிரி செய்யணுங்கிற தேவை கிடையாது. ஆனால் தவறு கிடை தவறுன்னு சொல்ல முடியாது. ஆனால் இந்த மாதிரியான வேண்டுதல்களும் வேதங்களில் இருக்குது, சாஸ்திரங்களில் இருக்குது. ஆனால் இது தேவை கிடையாது. நல்லா புரிஞ்சுக்கணும். இந்த மாதிரியான வேண்டுதல்கள் செய்கிறது தவறு கிடையாது, ஆனால் அது வந்து தேவை அவசியம் கிடையாது. நம்மளோட பிரார்த்தனைகள் நிறைவேறுவதற்காக இப்படி நம்ம வந்து உடல்நிலையை வந்து வருத்திக்க தேவையில்லை. மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் நம்ம வந்து நல்லா இருந்தால் மட்டும்தான் ஆன்மீகத்தில் ஈடுபட முடியும். உடல்நிலை சரியாக இல்லாமல் இருந்தாலும் மனநிலை சரியாமல் இல்லாமல் இருந்தாலும் நம்ம வந்து ஆன்மீகத்தில் இருக்க முடியாது. கடவுள் நம்பிக்கையும் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிச்சிடும். நெகட்டிவ் தாட்ஸ் வர ஆரம்பிச்சிடும். சாயை வணங்குறவங்க அவரோட பொன்மொழிகள், அவரோட வாக்கு, அவரோட வார்த்தைகள் சச்சரிதத்தில் இருக்கிறத நம்ம தெளிவாக அதை புரிஞ்சுக்கிட்டால் போதும். சச்சரிதத்தில் இருக்கிற கதைகளை ரொம்ப விளக்கமாக நம்ம வந்து பாராயணம் பண்ணலாம். நான் சொல்லியிருந்தேன். எப்படி நம்ம ஆரம்பிக்கலாமா, உங்களோட கருத்துக்கள் என்ன, வீடியோ போட்டால் எல்லோரும் அதை வந்து கேட்பீங்களா? சச்சரித கதைகளை கதைகள் வந்து நார்மலாக வந்து படிக்கிற மாதிரி இருக்காது, ரொம்ப டீட்டெயிலாக வந்து கதையாகவே நம்ம வந்து படிக்கலாம். ஒவ்வொரு நாளும் நம்ம ஷீரடி கோவிலை சுற்றி வந்துக்கிட்டே நம்ம அப்படியே என்ன பண்ணுவோம், கதைகள் வந்து படிப்போம். இல்லை வேணாம், மோட்டிவேஷன் வீடியோ இந்த மாதிரி தினைக்கும் வந்து போடுங்க அப்படின்னு சொன்னாலும் நம்ம அதை வந்து செய்வோம். நீங்களே சொல்லுங்கள், உங்களோட ஆப்ஷன் தான். ஏன்னா நீங்கள் என்ன கேட்குறீங்களோ, நீங்கள் எதை விரும்புகிறீங்களோ அதை தான் நான் செய்ய முடியும். அதே நேரத்தில் தவறான விஷயங்களையும் நான் செய்ய முடியாது. ஏன்னா நிறைய பேர் நிறைய விஷயங்களை வந்து கேட்டு மெசேஜ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எனக்கு வந்து குழந்தை இல்லாமல் இருக்குது, நான் வந்து என்ன பண்ணணும், நான் வந்து திருமணம் ஆகாமல் இருக்குது, நான் என்ன பூஜை பண்ணணும், நான் வந்து நல்லா வேலை தேடிட்டு இருக்கேன், என்னோடய குழந்தை படிச்சுக்கிட்டு இருக்கான், எங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு உடம்பு சரியில்லை, ரொம்ப கொடுமையான வியாதி, இந்த மாதிரி நிறைய பிரார்த்தனைகள், உடல்நிலை சரியில்லை, ரொம்ப சீரியஸாக இருக்காங்க, இதுக்கெலாம் நான் ஏதாவது பரிகாரம் பண்ணணுமா, ஏதாவது பிரார்த்தனை பண்ணணுமா, ஏதாவது கோவிலில் விசேஷ பூஜை பண்ணணுமா, துணி பூஜை பண்ணணுமா, அது பண்ணணுமா, இது பண்ணணுமான்னு நிறைய விஷயங்கள் இருக்குது. நம்மளை சுற்றி நிறைய நடந்துக்கிட்டே தான் இருக்கும். இந்த மாதிரி நம்ம கண்ணில் பட்டுக்கிட்டே தான் இருக்கும். நல்லதை நம்ம தான் எடுத்துக்கணும். அவரோட நாம ஜெபம் ஒன்று தான் உங்களை காப்பாற்றும். யாராக இருந்தாலும், எது எந்த பிரார்த்தனையாக இருந்தாலும் சரி, நீங்கள் எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் எந்த நிலைமையில் இருந்தாலும் அவரோட நாம ஜெபம் மட்டும்தான் உங்களை வந்து காப்பாற்றும். அதை நல்லா புரிஞ்சுக்கோங்க. குறைஞ்சது ஒரு நாளைக்கு நூற்றி எட்டு முறையாவது ஓம் சாய்ராம் எழுதுங்க. அப்படி இல்லைன்னா ஓம் சாய் ஸ்ரீ சாய் ஜெய் ஜெய் சாய் இந்த சாய் நாமத்தை வந்து ஜெபம் பண்ணுங்கள். இல்லைனா சிம்பிளாக ஓம் சாய்ராம் சொல்லுங்கள் போதும். நூற்றி எட்டு முறை சாண்டிங் மாலையை நான் சொல்லியிருக்கேன், நம்மக்கிட்ட இருக்குது. வேணும் வேணுங்கிறவங்க கேட்டு வாங்கிக்கோங்க. சாண்டிங் மாலை இல்லாதவங்க நூற்றி எட்டு முறை வந்து எழுதுங்க. நூற்றி எட்டு முறை ஓம் சாய்ராம் எழுதி எத்தனையோ பேரோட வாழ்க்கை வந்து மாறி இருக்கு. குறைஞ்சது நூற்றி எட்டு முறை ஒரு நாளைக்கு வந்து பண்ணணும். எவ்வளோ நேரம் ஆக போகுது? அஞ்சு நிமிஷம் ஆகும். அதுதான் அதுதான் பரிகாரம், அதுதான் தீர்வு, அதுதான் வேண்டுதல், எல்லாமே அதுதான், வேறு எதுவுமே கிடையாது. நம்பிக்கை வைங்க. இறைவனோட நாமத்தை ஜெபம் பண்ணால் நல்லது நடக்கணும், நீங்கள் நம்பினாதான் நடக்கும். அதை விட்டுட்டு சில பேருக்கு என்னென்னா, இந்த மாதிரி ரொம்ப எளிமையாக கடவுள் வந்து ரொம்ப எளிமைப்படுத்தி கொடுத்துட்டார். குரு வந்து ரொம்ப எளிமைப்படுத்தி கொடுத்துட்டார். ஆனால் சில பேருக்கு என்னென்னா, ரொம்ப பணத்தை வந்து செலவு பண்ணணும், இல்லைன்னா நேரத்தை செலவு பண்ணணும், இல்லைன்னா வந்து வேறு ஏதாவது விசேஷமான பூஜைகள்லாம் செய்யணும். அப்படி பண்ணால் தான் அவங்களுக்கு வந்து திருப்தியாக இருக்கும். இல்லைன்னா விசேஷமான மந்திரங்கள் இந்த மாதிரி ஏதாவது ஒன்று பண்ணணும். அவங்களுக்கு பணத்தை செலவு பண்ணணும், நேரத்தை செலவு பண்ணணும், ஏதாவது ஒன்று பண்ணியா பண்ணாதான் அவங்களுக்கு வந்து திருப்தியாக இருக்கும். அப்பாடா நானும் சாமி கும்பிட்டுட்டேன், நானும் வந்து க வேண்டுதல் வச்சுட்டேன், நானும் பிரார்த்தனை பண்ணிட்டேன். அதெல்லாம் ஒன்றுமே வேணாம். ஒரே தேங்காய் இருக்கா, அவங்க வீடு பக்கத்தில் இருக்க கோயிலில் போயிட்டு கரெக்டாக போகணும். நிறைய சாய்பாபா கோவில் இருக்கும். இருபத்தி நான்கு மணி நேரமும் துணி வந்து எரிஞ்சிக்கிட்டு இருக்கணும். அந்த மாதிரியான கோவில்கள் வந்து போகணும். அந்த கோவிலில் போயிட்டு ஒரு தேங்காய் வாங்கி போடுங்க, மட்டை தேங்காய் வாங்கி போடுங்க, அது போதும். தலையை சுற்றி போடுங்க. உங்கள் குடும்பத்தில் இருக்கவங்க எல்லாத்தோட தலையும் சுற்றி துணியில் கொண்டு போய் போட்டுட்டு வாங்க. நீங்கள் வீட்டில் இருக்கவங்களாம் சாமி கும்பிடல, அது இது எது எந்த கவலையும் வேணாம். நீங்கள் ஒருத்தங்க சாமி கும்பிட்டீங்கன்னா போதும். நீங்கள் ஒருத்தங்க நீங்கள் ஒருத்தங்க சாயை நம்புனீங்கன்னா போதும், உங்கள் குடும்பத்துக்கே பாதுகாப்பாக இருப்பார். எந்த சங்கடமும் வராது. அப்படியே வந்து சங்கடம் வந்தால் கூட இருக்கிற இடம் தெரியாமல் அழிச்சிடுவார். அந்த கர்ம வினையை போகிறதுக்காக சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்துக்கிட்டு தான் இருக்கும். அனுபவிக்கணும். கர்ம வினை வராமல் அந்த நம்ம பண்ண நமக்கு இருக்க அந்த பாவங்கள் எல்லாம் வந்து போகணும். அது கொஞ்சம் வந்து பாதிக்க தான் செய்யும். அந்த பாதிப்புலேருந்து மீண்டு வருவதற்கான சக்தியை சாய் கொடுப்பாரு. இருக்கிற இடம் தெரியாமல் அழிச்சிடுவார். அதுக்கப்புறம் நீங்களே வியந்து போவீங்க, இவ்வளோ பெரிய கண்டத்துலேருந்து நான் எப்படி தப்பிச்சு வந்தேன், எப்படி நான் இந்த சூழ்நிலையை நான் கையாண்டேன், எனக்கு கூட யாருமே இல்லையே, எனக்கு எப்படி அவ்வளோ தைரியம் வந்தது. எத்தனையோ பேர் வாழ்க்கையை இரண்டாவது வாழ்க்கை க கல்யாணம் ஆகி அவங்களோட குடும்ப வாழ்க்கை சைடெலாம் போயிட்டு எத்தனையோ பேர் மீண்டு வந்திருக்காங்க. பிரிந்த குடும்பங்கள் ஒன்றா சேர்ந்துருக்கு. வருஷக்கணக்காக கணவன் மனைவி பிரிந்து இருந்தவங்கெல்லாம் நொடிப்பொழுதில் ஏதோ அதிசயம் நடந்த மாதிரி சேர்ந்தவங்களாம் நம்ம சாய் குடும்பத்தில் இருக்காங்க. எவ்வளவோ நல்ல விஷயங்கள் நடந்திருக்கு. பத்து வருஷமாக குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பிறந்திருக்கு. இருபது வருஷமாக இல்லாதவங்களுக்கு கூட குழந்தை பிறந்திருக்கு. அதுவும் இரட்டை குழந்தைகள். அதுவும் இலங்கையை சேர்ந்த ஒருத்தங்களுக்கு வந்து மூணு குழந்தை வந்து பிறந்தது. க ரொம்ப நாள் ரொம்ப வருஷம் கழித்து குழந்தை பிறந்தது அவங்களுக்குலாம். ரொம்ப எல்லாம் கேட்கும் போதே அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது. பாபா அப்படி கொடுப்பாரு கிஃப்ட்டு. சாய் வந்து அப்படிப்பட்ட ஒரு கிஃப்ட் வந்து கொடுப்பாரு. லேட்டாகுதுன்னு சங்கடமே படாதீங்க, எல்லாமே நல்லதுக்கு நினைங்க. யார் வந்து யாருக்கு சோதனைகள் அதிகமாக வருதோ அவங்களுக்கு தான் கடவுள் வாய்ப்புகள் அள்ளி கொடுப்பாரு. நீங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க, உங்களுக்கு சோதனைகள் அதிகமாக வந்துக்கிட்டு இருக்குன்னா கவலையே படாதீங்க. கூடிய சீக்கிரமே வாய்ப்புகள் அள்ளி கொடுப்பாரு, உதவி செய்வார் உங்களோட சாய்.
எதை நினச்சும் கவலைப்படாதீங்க. உங்களோட சாய் உங்கள் கூட இருக்காருன்னு நம்புங்க. இருக்கிற இடத்த விட்டுட்டு இல்லாத இடம் தேடி போகாதீங்க. உங்கள் சாய் உங்களுக்குள்ளே இருக்கார், உங்கள் மனசில் அவரை வைங்க. அப்புறம் உங்களுக்கு ஒரு விஷயம் ஞாபகம் இருக்கா? பாபா வந்து ஹேமந்த் பந்தை வந்து ஷாமா வீட்டுக்கு வந்து அனுப்பி வைப்பார். அனுப்பி வைக்கும்போது என்ன பண்ணுவார், ஹேமந்த் பந்துட்ட வந்து சொல்லுவார், நீங்கள் இந்த ஷாமா வீட்டுக்கு போங்க, அங்கே போயிட்டு ஷாமா கிட்ட வந்து இத்தனை ரூபாய் வந்து வாங்கிட்டு வாங்கன்னு. உங்களுக்கு ஞாபகம் இருக்கா சாய் சச்சித்திரத்தில் எத்தனை ரூபான்னு சொல்லியிருப்பாருன்னு? அது உங்களுக்கு ஞாபகம் இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் வந்து சொல்லுங்கள். எத்தனை பேர் இந்த வீடியோ ஃபுல்லாக கேட்குறீங்க, எத்தனை பேர் கமெண்ட் பண்ணுறீங்க நான் பார்க்குறேன். கமெண்ட் பண்ண தெரியலனாலும் பரவாயில்ல, தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்கள். இத்தனை ரூபா வாங்கிட்டு வான்னு சொல்லிட்டு அனுப்பிடுவார். அந்த ஒரு விஷயத்துக்காக அனுப்புவார். அங்கே போயிட்டு நிறைய விஷயங்கள் வந்து ஷாமாவுக்கு வந்து புரியணும், சாரி ஹேமந்த் பந்துக்கு வந்து புரியணும் அப்படிங்கிறதுக்காக ஷாமாவுக்கிட்ட வந்து அனுப்பி வைப்பார். அப்போ ஷாமாவை பார்த்து கேட்கும்போது, என்கிட்டயே ஒன்றுமே கிடையாது, என்கிட்ட போய் இத்தனை ரூபா கேட்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவார், எத்தனை ரூபா கேட்டாரோ அத்தனை நமஸ்காரம் வந்து வைப்பார். இதான் என்னோடய காணிக்கை, இதை கொண்டு போய் நீங்கள் பாபா கிட்டே கொடுத்துருங்க, இதை போய் சாய்கிட்ட கொடுத்துருங்கன்னு சொல்லுவார். அதாவது காணிக்கைனா காசு மட்டும் கிடையாது. அதாவது நீங்கள் எல்லாரும் ஒரு விஷயம் நல்லா வந்து புரிஞ்சுக்கணும். பாபா நம்மக்கிட்ட இருந்து எதிர்பார்க்குறது அன்பு, நம்பிக்கை, பொறுமை, அவர் மேலே முழு நம்பிக்கை வைக்கணும், அதுதான் முக்கியம். குரு பக்தி இருக்கணும். இப்படி ஷாமா கரெக்டாக புரிஞ்சுக்கிட்டா இருப்பாங்களா? உங்களை கஷ்டப்படுத்தி அதை பண்ணு இதை பண்ணுன்னு பாபா என்றைக்கும் கேட்க மாட்டார், கேட்டதும் கிடையாது. அது நல்லாவே நமக்கு தெரியும். இருந்தாலும் நம்ம என்ன பண்ணுறோம், இந்த கலியுகத்தின் பிரபாவத்தின் காரணமாக நம்மளை சுற்றி நிறைய விஷயங்கள் பாபாவோட பேரால் நிறைய வந்து சுற்றிக்கிட்டே இருக்குது. நம்மளோட மனசு அலப்பாயுது, நம்ம பக்தி மேலே நமக்கே சந்தேகம், எங்கே நான் நினைக்கிறது நடக்காமல் போயிருமோ, நான் சாய் நாமத்தை ஜெபம் பண்ணிகிட்டு இருக்கேன், அந்த நாமத்து மேலே வந்து அந்த நாம ஜெபத்தின் மேலே நம்பிக்கை இல்லாமல் நம்ம என்ன பண்ணுறோம், தேவையில்லாத பூஜைகள் அங்கே எங்கேன்னு தேடி போய் நம்ம பக்தியை நம்மளே வந்து கேள்விக்குறியாக்கிக்கிறோம். ஏன் பாபா என்னோட சாயி, நான் அவரோட நாம ஜெபத்தை நம்புகிறேன், அவர் நாம ஜெபத்தை நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன், கண்டிப்பாக அதற்கு சக்தி இருக்குது, அதை ஏற்றுக்குவார், என்னோட அன்பை புரிஞ்சுக்குவார், என் நம்பிக்கையை வீணாக்க மாட்டார், அவரோட நாம ஜெபம் ஒன்று போதும் என்னை காப்பாற்றும் அப்படின்னு யாரெல்லாம் நம்பி அவரோட நாம ஜெபத்தை வந்து எழுதுகிறாங்களோ அவங்களோட பிரார்த்தனைகள் கண்டிப்பாக நிறைவேறும். தேடியே எவ்வளோ தூரம் போவீங்க, அந்த பூஜை இந்த பூஜைன்னு தினமும் ஒவ்வொரு பூஜைகள் உங்கள் கண்ணில் பட்டுக்கிட்டே இருக்கும் பாபா பெயரால். ஏன்னா இந்த உலகம் அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நல்லதும் இருக்கும் கெட்டதும் இருக்கும். ஒரு சில இடத்துல நம்மளோட பக்தி வியாபாரமும் ஆக்கப்படும். நம்ம தான் அந்த புரிஞ்சு நடந்துக்கணும். இங்கேன்னு மட்டும் கிடையாது, எல்லா இடத்துலையும் எங்கே போனாலும் சரி, உலகத்தில் எந்த மதத்தை எடுத்தாலும் எந்த இதை எடுத்தாலும் எல்லா இடத்துலையுமே எல்லாமே இருக்கும். இங்கேன்னு கிடையாது. நம்ம ஊர் கெட்டு போச்சு, அந்த நாடு பரவாயில்ல, இந்த நாடு பரவாயில்ல கிடையாது. உலகத்தில் எந்த மூலைக்கு நீங்கள் போனாலும் நல்லதும் இருக்கும் கெட்டதும் இருக்கும்.
சிந்திக்கிற அறிவை வந்து கொடுத்துருக்காரு. நம்ம வந்து சாதாரண ஒரு கடவுளை மட்டும் நம்ம வந்து வணங்கிட்டு கிடையாது, நம்ம குருவையும் ஆரத்தி காமிச்சிட்டு இருக்காங்க பாருங்க. நம்ம குரு அற்புதமான ஒரு குரு. ஒரு குருவோட சீடன் எப்படி இருக்கணும் அவர் பாபா அழகாக சொல்லியிருக்காரு. நல்லவங்களாகவும் இரு, அதே நேரத்தில் நீ விவேகம் உள்ளவனாகவும் இரு. ஆயிரம் அர்த்தங்கள் இருக்கு. கடவுள் பேரை வச்சே நம்மளை ஏமாற்றுவாங்க. இந்த உலகம் ரொம்ப மோசமான உலகம். யாரையும் நம்பாத, உன்னை நம்பு, என்னை நம்பு, நான் தான் உனக்கு துணை. உனக்கும் எனக்கும் நடுவில் வேறு யாரும் கிடையாது. அனுதினமும் ஒவ்வொரு நிமிஷமும் உங்களை பற்றியே யோசிச்சுட்டு இருக்காரு, உங்கள் கூடவே இருக்கார். உங்களுக்கு எப்படி நல்லது செய்யலாம் அப்படின்னு அவர் உழைச்சிக்கிட்டே இருக்கார். உதவிகளும் வந்து சேரும். இதுக்காக நீங்கள் வந்து உங்களை வருத்திக்க தேவை கிடையாது. தேவையில்லாத விஷயங்களை கவனம் செலுத்தாதீங்க. தேவையில்லாத பூஜைகள் அது இதுன்னு உங்களோட பக்தியை நீங்களே சந்தேகத்துக்கு உள்ளாக்கிக்காதீங்க. உங்கள் மேலே நம்பிக்கை வைங்க. நீங்கள் பேசுகிறது உங்கள் சாய்க்கு கேட்கும். இப்போ கேட்பார். நீங்கள் பேசுங்க, இப்போ கேளுங்க, உங்களுக்கு என்ன வேணுமோ கேளுங்க, நேரடியாக கேளுங்க, அவர் கொடுப்பார். அவரோட நாமத்தை ஜெபம் பண்ணுங்கள், அது போதும், வேறு எதுவும் தேவையில்லை. அது எந்த பிரார்த்தனையாக இருந்தாலும் சரி, நீங்கள் எது கேட்டாலும் சரி, எந்த விஷயமா இருந்தாலும் சரி, நீண்ட நாள் பிரார்த்தனை, எந்த பிரார்த்தனையாக இருந்தாலும் சரி, குழந்தை, திருமணம், வேலை, உடல்நிலை சரியில்லாமல் இருக்கிறது, குழந்தைகளோட படிப்பு, இப்படி எதாக இருந்தாலும் சரி, பிரிந்த குடும்பம் ஒன்று சேரணும், என் மனசுக்கு பிடிச்சவங்க என்னை புரிஞ்சுக்கணும், இப்படி எந்த இதாக இருந்தாலும் சரி, எந்த விதமான வழக்குகளாக இருந்தாலும் சரி, எல்லாத்தையும் தீர்த்து வைப்பார். அவரை நம்புங்க, அவரோட நாமத்தை ஜெபம் பண்ணுங்கள். அது ஒன்று தான் உங்களை காப்பாற்றும். தேவையில்லாத சிந்தனைகள் வேணாம், தேவையில்லாத குழப்பங்கள் வேணாம். உங்கள் சாயை நம்புங்க, அது போதும். நம்பிக்கை இல்லாதவங்க வேறு எதையாவது தேடி போவாங்க. சாயை உணரணும் அப்படின்னா அதுக்கும் அவரோட அனுமதி வேணும்ல. அந்த உணர்தல் இல்லாதவங்க தான் என்ன பண்ணுவாங்க, வேறு ஏதாவது வித்தியாச வித்தியாசமாக யோசித்து தேடி போய்கிட்டே இருப்பாங்க. அதை பண்ணலாமா, இதை பண்ணலாமா, அந்த பூஜை பண்ணலாமா, இந்த பூஜை பண்ணலாமா, அப்படி பண்ணாதான் என்னோடய சாய் எனக்கு நல்லது செய்வாரா, இந்த மாதிரியான குழப்பங்கள் யாருக்கு வரும்? சாயை உணராதவங்களுக்கு தான். சாயை உணர்ந்தவங்க அவரோட நாம ஜபத்தை மட்டும்தான் சொல்லுவாங்க. அவங்களோட பெயரை வந்து உச்சரிச்சுக்கிட்டே இருப்பாங்க. அது ஒன்று தான் தீர்வு. எல்லாமே நல்லதாக நடக்கும். நம்பிக்கையோடு இருங்க. நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம்.